இந்த பயலை புரிஞ்சிக்கவே முடியல. ஒரு நேரம் போட்டாவ மாட்டுதான், ஒரு நேரம் போட்டாவ கழட்டுதான். லூசு பைய 100 வாட்டி கழட்டி மாட்டுறதுமா வேலையா வச்சிருக்கான். இனிமே அங்கே தரையோட சேர்த்து செவுத்துல நல்ல பசையை போட்டு ஒட்டிடணும்.
ஏம்மா சாப்பாடு பொங்கிட்டியா? பசியா இருக்கு.
ஆமா, நீ பண்ற கூத்துல சுவாறு ஒன்று தான் கேடு. நேற்று வச்ச புளி குழம்பும் பழைய சுவாரும் இருக்கு, கஞ்சி தான் இருக்கு, போய் தின்னு.
உனக்கு என்ன கிறுக்கு எதுவும் பிடிச்சிட்டா? ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் இல்லைன்னா மட்டன் எடுப்பில்ல. அப்பா எங்க? அவரை கூப்பிடு. அவர் நேரம் கறி எடுத்துட்டு வந்திருக்கணுமே.
அவரே அங்க போயிருக்காரு உன் மாமனார் வீட்டுக்கு.
எதுக்கு அங்க போய் அவளை காலில் விழுந்து கெஞ்சி கூட்டு வரவா? இப்படி மானங்கிட்டு நம்ம தெரியணுமா?
இங்க இரு, உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காத. உன் சோழியை போய் பாரு. வேணா சோறு போட்டு தின்னு, இல்லைன்னா என்னன்னு பொழிஞ்சு போ. வந்து பெருசா பேசிக்கிட்டு இருக்கா. போ போ.
சோறு போட்டு திங்க தான் போறேன். உனக்கு ஏன் ஒரே பேதியா எடுக்குன்னு தெரியலம்மா.
பொண்டாட்டி கூட ஒழுங்கா குடும்பம் நடத்தலைன்னா யாரும் மதிக்க மாட்டாவோ. போ போ, போய் சோத்த தின்னு. இவனை கொஞ்சம் காய போட்டாதான் சரிப்பட்டு வருவான். ஓவரா போறான் ஆள் மண்டையும் பாரு.
ஞாயிற்றுக்கிழமை யார் கண்டுபிடிச்சா? அதுவும் கறி தான் சமைக்கணும்னு எவன் கண்டுபிடிச்சா? வெங்காயத்தை உட்காந்து உரிக்கிறதுக்குள்ள கண்ணெல்லாம் கலங்கி சி. இது வெங்காயம் உரிக்கிறதுக்கு ஒரு மிஷின் இல்லையாப்பா? நாட்டில் என்னெல்லாமோ கண்டுபிடிக்காவோ. ராக்கெட் ஓடுதாவோ, விண்வெளிக்கு ஓடுதாவோ, பறக்காவோ. வெங்காயம் வெட்ட ஒரு மிஷின் கண்டுபிடிக்க மாட்டேக்காவோ, சமைக்கிறதுக்கு ஒரு மிஷின் கண்டுபிடிக்க மாட்டேக்காவளே. இந்த வெங்காயத்தை பூரா நான் என்னைக்கு வெட்டி குழம்பு வச்சு என்னைக்கு திங்க? சை, கடையில் ஒரு 100 ரூபாய்க்கு பிரியாணி வாங்கி தின்னுட்டு போயிடலாம். இந்த லெப்ப பிள்ளை வீட்டில் தான் செய்யணுங்கம்மா. தூ.
எம்மா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேனே, வரதுக்கு சாயந்தரம் ஆயிரும்.
ஏட்டி லெப்ப குட்டி, உனக்காக வெங்காயம்லாம் வாங்கி மட்டன்லாம் வாங்கி சமைச்சுக்கிட்டு இருந்தேன், நீ எங்கிட்டி ஓடுத? உள்ள பட்டி.
எம்மா, என் கூட படிக்கிற பிள்ளைக்கு இன்னைக்கு பிறந்த நாள்மா. வரலனா ரொம்ப வருத்தப்படும். போயிட்டாரு.
போனா நான் ரொம்ப வருத்தப்படுவேன். நான் வைக்கிற குழம்பு நீ தின்னுட்டு தான் போகணும், ஒரு அடி நகரக்கூடாது.
சரி, ஏதாவது உளறிக்கிட்டே இரு, நான் வாரேன்.
What nonsense, கொஞ்சம் கூட மரியாதை இல்ல, ரெஸ்பெக்ட் இல்ல. ஏட்டி நைட்டு வந்து திங்கலன்னா மண்டையில போட்டு வரவிருவேன் குழம்ப.
நல்ல டேஸ்டா வை. அங்க இங்க கதை பேசிக்கிட்டு வாய் பார்த்துட்டு வச்சினா மனச வாயில வைக்க முடியாது.
லெப்ப குட்டி நல்லா பேசி படிச்சுக்கிட்டாடோய். சரி கலதைய வெங்காயத்தை அப்புறம் உரிப்போம். அவதான் இல்லையா, என்னத்தை போட்டு சாப்பிட. ஒரு ஆளுக்கு சமைக்கனாலே எரிச்சலா தான் இருக்கும்.
நம்ம போறோம் தெரிஞ்ச இந்த அம்மா லூசு திங்காத. சரி, ஒரு மணி நேரத்துல வாரேன்னு சொல்லுவோம், அப்பதான் செஞ்சு வச்சுட்டு சாப்பிடும். எம்மா, ஒரு மணி நேரத்துல வந்துருவேன், நீ சமையல் பண்ணியே வை, சரியா? அங்கெல்லாம் சாப்பிடணும் இல்லையான்னு சரியா தெரியல.
ஏட்டி பிறந்த நாள் வீட்டுலன்னா சாப்பாடு போடுவா உள்ளாட்டி, நீ அங்கேயே முறையை கழிச்சிட்டு வந்துரு. நான் மெதுவா நைட்டுக்கு ஆக்குது, சரியா?
இல்ல இல்ல, நான் சாப்பிட வந்துருவேன். நான் சில நேரம் வெக்கப்பட்டுட்டு சாப்பிட மாட்டேன். நீ ஒரு மணி நேரத்துல செஞ்சு வைனே. ஆமா, பண்ணாம இருந்துறாத, பசியோட வருவேன். ஆமா.
சும்மாவா உனக்கு லெப்பன்னு பேர் வச்சிருக்க, மாத்தி மாத்தி பேசுது. மறுபடியும் இதை உட்காந்து உரிக்கணுமா? Shit shit.
Sir, நல்ல பாட்டு. அன்பே அன்பே கொள்ளாதே, கண்ணே கண்ணே கிள்ளாதே.
இவன் எங்க இருந்துகிட்டு எங்களை கொள்ளுதா? புருஷன் கூட என்ன பிரச்சனை யாதுன்னு ஒரு பேசி முடிவுக்கு வரணும். இங்க உட்காந்துட்டு அன்பே அன்பே கொள்ளாதையாம். என்னட்டி காலையில டிவி முன்னாடி உட்காந்துட்ட, வேற எதுவும் வேலை இல்லையா?
என்ன வேலை இருக்கு சொல்லு? என் மாமியார் வீட்ல பாத்திரம் கழுவி தூத்து தொளிச்சு எல்லா வேலையும் நான் தான் பண்ணுனேன், ஒரு வேலைக்காரி மாதிரி. இங்கேயும் எதுவும் பண்ணணுமா சொல்லு, போய் பண்ணி தொலைறேன்.
முதல்ல இந்த மாதிரி இடம் தெரிஞ்சு பேசுறதை விடனே என்ன உட்காந்துருக்குன்னு தானே கேட்டேன். என்ன மாதிரி மோரைய வைக்கா?
நான் வாங்கிட்டு வந்த வரம் அப்படி, எங்க போனாலும் வேலை செஞ்சு சாவணும்னு என் தலையெழுத்து போல.
ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா ராய் தான்ப்பா, எப்பவும் அதே அழகு. என்ன அழகா இருக்காவோ. எங்கரு கேவலமா வார்த்தையை விடாதானே. பிள்ளைன்னா வீட்டுல வேலை செய்ய சொல்லதான் செய்வாவோ. அதுக்கெல்லாம் கோவப்பட்டா வாழ்க்கையில முன்னேற முடியாது. ஆமா சொல்லிவிட்டேன்.
அம்மா உள்ள வரலாமா?
யாரு வாங்க?
ஐயா மாமா, மாமா வாங்க மாமா.
அண்ணா நீங்களா? வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்க வாங்க.
என்ன மருமோளே இப்படி பண்ணிட்ட? சொல்லாம கொள்ளாம வந்துட்டியம்மா. உங்க அத்தை என்ன கஷ்டப்படுதா தெரியுமா? வீட்டுல யாருமே நிம்மதியாவே இல்லை, யாருமே தீபாவளி கொண்டாடவே இல்லை, எல்லாம் சோகத்துல இருக்காவோ. வந்துருமா வீட்டுக்கு?
இல்ல மாமா, கொஞ்ச நாள் போட்டோம். விஜய் கொஞ்சம் மாறினதை நான் கண்டிப்பா வந்துருந்தேன் மாமா. அது வரைக்கும் யாரும் என்னைய தொந்தரவு பண்ணாதீங்க.
என்ன மருமோளே இப்படி பேசுத? மருமோளே, என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் மாப்பிள்ளைய மூக்க உடைச்சு அனுப்புறது தப்பு இல்லையாம்மா?
என்ன மாப்பிள்ளை மூக்கு உடைச்சு விட்டாளா? எடி திரிசா என்ன?
எம்மா, உன்கிட்ட சொன்னா நீ இப்படிதான் டென்ஷன் ஆவ, அதனாலதான் உன்கிட்ட சொல்லல. அன்னைக்கு நாங்க எல்லாரும் அங்க தெருவுல நின்று பேசிக்கிட்டு இருக்கும்போது விஜய் வந்து என்னைய கூப்பிட்டான். நான் வரமாட்டேன்னு சொன்னதும் செவுட்டுல அடிச்சுட்டான். அதை தான் இளிச்சக்கா, நெட்டவள்ளி, ஏஞ்சல்லாம் தட்டி கேட்டாங்களா. அப்போ நெட்டவள்ளியை பிடிச்சி கீழே தள்ளி விட பார்த்தான். உடனே ஏஞ்சல் வந்து சேரை கொண்டு விஜய் மூக்க அடிச்சு உடைச்சிட்டா.
ஏ கடவுளே கடவுளே கடவுளே, எவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, ஒரு வார்த்தை சொல்லவே இல்லையம்மா இவ. ஏ என்னம்மா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? ஆமா அவளுக்கு கூட எல்லாம் சேராத சேராதன்னு சொன்னா கேட்டு தொலைய மாட்டேன். பத்தியா இப்படி உன்னை பிரிச்சு விட்டாளுவல, உன்னையே அடிச்சாரு.
லூஸ் மாதிரி பேசாதன. ரோட்ல வந்துகிட்டு என்னை அடிக்கிறான், அதை உனக்கு கேட்கறதுக்கு துப்பு இல்ல. அவங்க கூட சேர்ந்ததுனாலதான் என் வாழ்க்கை போச்சாமா. என்னத்தம்மா உளறிட்டு இருக்க, உனக்கு வர வர என்னதான் ஆச்சுன்னே தெரியல.
மருமோளே, நடந்தது எது வேணாலும் இருக்கட்டும்மா, நீ நம்ம வீட்டுக்கு வந்துருமா. நாலு பேருக்கு தெரிஞ்சா நாலு விதமா தானம்மா சொல்லுவாவோ. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்க கூடாதுமா. நான்லாம் என்ன கோபக்காரன் தெரியுமா? உங்க அத்தை என் கூட அனுசரிச்சு இப்ப என்னைய பக்குவப்படுத்தி இப்படி கொண்டு வந்திருக்கா. அதனால அவனையும் சரி பண்ணிடலாமா.
மாமா, பொம்பளைங்க ஒன்றும் ஆம்பளைங்களை திருத்துற மிஷின் கிடையாது. அவங்க இப்படிதான் இருப்பாங்க, நாங்க தான் பக்குவப்படுத்தணுமா? ஏன் அவனுக்கா தெரியாதா? ப்ளீஸ் மாமா, நீங்க என்னைய தயவு செஞ்சு கட்டாயப்படுத்தாதீங்க. விஜய் சரியானதும் நானே கண்டிப்பா வருவேன். விஜய் தவற உணர்ந்து என்கிட்ட நல்லபடியா பேசியிருந்தா கூட பரவாயில்ல. ஆனா விஜய் வந்து வந்து அவ்வளவு கோபமா கத்தி அடிக்கிறான், நான் எப்படி வருவேன்?
அண்ணே என்னண்ணே இது, உங்க மாமன் கையெல்லாம் நீட்டிக்கிட்டு? எங்க தகுதிக்கு நாங்க கல்யாணம் பண்ணி கொடுத்ததே பெருசு தெரியுமாண்ணே. நீங்க என்னென்ன இப்படி பண்றா உங்க பையன்?
தங்கச்சி, வார்த்தையே விடாதீங்க. தகுதி கிகுதின்லாம் பேசாதீங்க. நாங்களும் எங்க ஊர்ல பஞ்சாயத்து தலைவர் தான். நாங்களும் நல்ல சொத்து சுகத்தோட தான் இருக்கோம். எங்களுக்கும் ஒத்த மவன் தான் இருக்கான். வார்த்தையே விடாதீங்க தயவு செஞ்சு.
ஐயா வாங்க வாங்க வாங்க, எப்போ வந்திய?
ஆ, நான் வந்து செத்த நேரம் இருக்கும். வாங்க, பிள்ளைகளோ விஷயமா பேசிட்டு போவதான் வந்தேன். இப்படி சண்டைக்காடு போட்டுக்கிட்டு பிரிஞ்சு கிடக்காவோ. கல்யாணம் ஆகி 6-7 மாசம் ஆகுது. தலை தீபாவளி கொண்டாடும் போது இப்படி பிரிஞ்சு கிடக்காவுளே. அதை சேர்த்து வைக்கலான்னு மருமவளை வந்து கூப்பிட்டேன். மாமன் வேற வந்து கொஞ்சம் கலாட்டா பண்ணியிருக்கான் உங்க ஊருக்கு வந்து. அதுல இவங்க தோழிகள்லாம் சேர்ந்து என் மாமன் மூக்கை உடைச்சிட்டாவோ. அதான் கொஞ்சம் சமாதானப்படுத்தி விட்டு போக வந்தேன்.
என்ன மருமவன் மூக்க உடைச்சு விட்டாங்களா? திரிசா, என்னது வீட்டில் ஒரு கதையும் சொல்லவே மாட்டேன், திடீர்னு பெட்டியே தூக்கிக்கிட்டு வந்து உட்கார்ந்துருக்க, என்னதான் நடக்கு?
ஆமா, விஜய் என்னைய ரோட்ல பார்த்து அடிச்சா, வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டு அடிச்சா. அத நெட்டவள்ளி தட்டி கேட்டா, அதுக்கு அவளை பிடிச்சு தள்ளி விட்டா, ஏஞ்சல் மூக்க உடைச்சா. இதான் நடந்தது.
ஏஞ்சல், நெட்டவள்ளி, இளிச்சக்கா இவங்கெல்லாம் ஒரு கூட்டம், இவங்கெல்லாம் ஒரு ஆட்கள். இவங்க கூட நீ சுத்திக்கிட்டு குடும்ப பிரச்சனையை நீ பெருசு பண்ணிக்கிட்டு அலையுத. இனி நீ வீட்டை விட்டு வெளியவே போகக்கூடாது.
ஐயோ சம்மந்தி, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. பிள்ளைகள சமாதானப்படுத்தி சேர்த்து வைக்கணும். நீங்க என்ன அந்த பொண்ணை போட்டு ஏசிட்டு இருக்கியோ?
எனக்கு எங்க போனாலும் நிம்மதி இல்ல, அங்க இருந்தாலும் நிம்மதி இல்ல, இங்கேயும் வந்து நிம்மதியே கிடைக்கீங்க. நானே வாரேன்னு சொன்னாலும் என்ன விடவே மாட்டேங்க. என்னைய போட்டு எல்லாரும் பாடா படுத்துறீங்க. நான் போறேன், யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க.
ஏட்டி புத்தி சொன்னா எடுத்தெறிஞ்சிட்டு போற, பெரிய மனுஷன் பேசிட்டு இருக்கார்ல, நில்லு.
விடுங்க விடுங்க, போட்டும். அவளா சரியாயி வருவா. கட்டாயப்படுத்தி சேர்த்து வைக்க கூடாது. சம்மந்தி ஐயா, சம்மந்திம்மா, நான் போன அப்புறமா பிள்ளை எதுவும் ஏசிக்கிட்டு இருக்காதீங்க. மனசு உடஞ்சி இந்த காலத்து பிள்ளைகள் எப்போ என்ன செய்யும்னே சொல்ல முடியாது. தப்பான முடிவு எதுவும் எடுத்துடக்கூடாது பத்தியலா. அவளே மனசு மாதிரி வரட்டும். அது வரைக்கும் உங்க பொண்ணை நல்லா சந்தோஷமா வச்சுக்கிடுங்க. எதுவும் குத்தி காமிச்சு கஷ்டப்படுத்தாதீங்க. மீனாட்சிட்ட நானும் எடுத்து சொல்றேன். விஜய் மனசை நான் பக்குவமா மாத்துறேன். நான் வாரேன்.
ஐயா இருங்க, இருந்து காப்பி ஏதாவது குடிச்சிட்டு போங்க.
இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும். சந்தோஷமா இருக்கும்போது வந்து சாப்பிட்டுட்டே போறேன். தங்கச்சி நான் வாரேம்மா. சம்மந்தி ஐயா, நான் வாரேன்.
பாருங்க எவ்வளவு பெரிய மனுஷன் இறங்கி வந்து வீடு தேடி வந்து கூப்பிடுதாரு, எடுத்தெறிஞ்சிட்டு இப்படி ஓடுதா. இவெல்லாம் எங்கெங்க ஒழுங்கா குடும்பம் நடத்த போறா?
அதெல்லாம் இருக்கட்டும், அது மாப்பிள்ளை வந்து எதுக்கு அடிச்சானா இவளை? என்ன இது, இவ ஒன்றும் சொல்ல மாட்டுக்கா. சொன்னாதானே நாளைக்கு நம்ம நாலு இடத்துல பேச முடியும். என்னதான் நினச்சிட்டு இருக்காவோ அம்மாவா?
ஆமாங்க, நம்ம ஊருக்கே வந்து நம்ம பொண்ணை அடிச்சிருக்கா. எவ்வளவு திமிரு பத்தியல. முதலையே சொன்னேன் அந்த வக்கீல் பயலுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கலான்னு. பாருங்க நல்ல பிரியங்கா என்ன சந்தோஷமா இருக்கான்னு. இவ இப்படி கிடந்து சீரழிதாலே நமக்கு இதெல்லாம் தேவையா?
லூசு மாதிரி பேசாத காமாட்சி. நம்ம யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கு வக்கீல் பயல? ஏன் தம்பி மவனுக்கு தானே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கு. திருப்பி திருப்பி அதையே பைத்தியம் மாதிரி சொல்லிட்டு இருக்காத. அது வேற குடும்பமா ஆயிப்போச்சு. இவ இப்படி பண்ணிட்டு இருந்தானே என்ன செய்ய முடியும்? நடக்கிறத நம்மகிட்ட வந்து சொல்லணுமா இல்லையா? இவ பாட்டுக்கு மூடி மூடி மறைச்சிக்கிட்டு முத்துனதுக்கு அப்புறம் வந்து நிக்கா. சி, நிம்மதியே இல்லை.
என்னங்க, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. எனக்கு உனக்கு பிபி மாத்திரை எடுத்துட்டு வரேன். திருச்செந்தூர் முருகா, எங்க குடும்ப பிரச்சனை எல்லாம் சரியாகட்டும். நான் நடந்தே கோயிலுக்கு வாரேன்.
என்ன சேரப்படுத்துறாவோ எப்பா. நல்ல பாட்டு ஓடுத. அம்பே அம்பே கொல்லாதே.